கல்லூரியில் படிக்கும் எனக்கு தியானம், ஆன்மிகம் இவையெல்லாம் சரிப்பட்டு வருமா?
ஓம் சாந்தி. கல்லூரியில் படிப்பவர்களுக்கு தான் அவசியமாக இந்த ஆன்மீகம், அதாவது மெடிடேஷன் வந்து தேவைப்படுகின்றது. தியானம் கற்றுக்கொள்வது கல்லூரி மாணவர்களுக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கின்றது. இப்போ ஒரு குரங்கு எடுத்துக்கோங்க, அது ஒரு இடத்துல நிற்காது, கிளைக்கு கிளை தாவிக்கிட்டே இருக்கும். அதுபோல் இந்த டீனேஜ் இருக்கு இல்லையா, அந்த டைமில் மனசு புத்தி இருக்குல்ல, ஒரு இடத்துல இருக்காது. கிளைக்கு கிளை தாவற மாதிரி குரங்கு புத்தி கூட ஒரு ஒரு விஷயத்த நினைக்கும். பாஸ்ட் நினைக்கும், ப்ரெசன்ட் நினைக்கும், ஃப்யூச்சரை நினைக்கும், நேத்திக்கு நடந்தது நினைக்கும், நாளைக்கு என்ன ஆகுமோ அப்படின்னு நினச்சி கவலைப்படும். பல விஷயத்த நினைக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, புத்தி ஒரு கேமரா மாதிரி, அது எதெல்லாம் நினைக்குதோ அதெல்லாம் மனசில் ஓடிக்கிட்டே இருக்கும். அப்போ மனசு சஞ்சலம் ஏற்படும். இப்படிப்பட்டவங்களுக்கு மெடிடேஷன் கண்டிப்பாக வேணும். அதை விட ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. அந்த காலத்துலலாம் கல்லூரி மாணவர்கள் புக்ஸ் மட்டும்தான், புக்ஸு படிப்பாங்க, லைப்ரரியில் போயிட்டு ரெஃபர் பண்ணுவாங்க, படிப்பு தான் வாழ்க்கையாக இருந்துச்சு. இப்போ படிக்கிறதுக்கே யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய சாதனமாக மொபைல் வந்திருக்கு. மொபைல் வந்து கையில் வந்ததுக்கப்புறம் அதில் வந்து தேவையான இன்ஃபர்மேஷன் மட்டுமா பார்க்குறாங்க. பல விஷயங்கள் பல விஷயங்கள் பார்க்கும் பொழுது என்ன நடக்குது அப்படின்னா, பல இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கிடைக்குது. நல்ல விஷயங்கள்லாம் கூட கிடைக்குது. ஆனால் நல்லது பார்க்க போயிட்டு தேவையில்லாத இன்ஃபர்மேஷன் கூட நிறைய பார்த்துக்கிறாங்க. இதனால் என்ன நடக்குது அப்படின்னா, அதாவது நிறைய இன்ஃபர்மேஷன், இந்த ஷார்ட்ஸ்லாம் இருக்கு இல்லையா, ரீல், நிறைய ரீல், நிறைய இன்ஃபர்மேஷன் வருது. ஒரு நிமிஷத்துக்கு ஒரு இன்ஃபர்மேஷன், அடுத்த நிமிஷத்துக்கு வேறு இன்ஃபர்மேஷன், வெரைட்டியான இன்ஃபர்மேஷன் பார்க்க பார்க்க என்ன ஆகுது அப்படின்னா ஒரு இன்ட்ரெஸ்ட் க்ரியேட் ஆகுது. பல இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறாங்க. அப்போ எது தெரிஞ்சுக்கணுமோ அது எதுக்காக பார்க்க போனாங்க, அவங்களுடைய ஸ்டடீஸ்க்காக தான் மொபைல் எடுத்தாங்க. அதை விட்டுட்டு மீதி தேவையில்லாத விஷயங்களை ரொம்ப பார்க்கும் பொழுது டைம் வேஸ்ட்டு, எனர்ஜி வேஸ்ட்டு. அதுக்கப்புறம் நிறைய இன்ஃபர்மேஷன், தேவையில்லாத இன்ஃபர்மேஷன் அதிகமாக வந்து பார்க்குறதுனால என்ன நடக்குது அப்படின்னா, நம்மளுக்குள்ளே வந்து டிஜிட்டல் இன்ஃபர்மேஷன், ஓவர் இன்ஃபர்மேஷன், அதனால் டிஜிட்டல் ஒபிசிட்டி ஏற்படுது. இப்போ உலகத்தில் ஒபிசிட்டி அதிகமாச்சுன்னா என்ன நடக்குது? ஹார்ட் அட்டாக்லேருந்து சொல்கிறாங்க டாக்டர்ஸு, ஸ்லிம் ஆகுங்க, உடம்பை குறைங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க, இல்லாட்டி பல வியாதிகள் வரும் ஒபிசிட்டி அதிகமாச்சு அப்படின்னா, அதனால எக்ஸசைஸ் பண்ணுங்க, டயட்டில் இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி இந்த மொபைலோட அதிகமான கலோரிஸ், டிஜிட்டல் கலோரிஸ், நிறைய இன்ஃபர்மேஷன், தேவையில்லாத இன்ஃபர்மேஷன், இதனால் டிஜிட்டல் கலோரிஸ் ஏகப்பட்டது அதிகமாகி டிஜிட்டல் ஒபிசிட்டி அதிகமாகிடுது. முக்கியமாக இது வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தான். அவங்க வந்து ஸ்லிம்மாக இருக்கிறதுக்காக டயட்டில் இருக்காங்க, உடலுக்காக உடலுக்காக எக்ஸசைஸ் பண்ணுறாங்க. அவங்க வந்து அந்த ஃபிசிக்கல் பர்சனாலிட்டிக்காக எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுறது கூட ரெடியாக இருக்காங்க. ஆனால் டிஜிட்டல் ஒபிசிட்டி அதிகமாச்சுன்னா மனசு டயர்டாயிடுது, மன வியாதிகள் வருது, சில பேருக்கு டிப்ரெஷன் வருது, சில பேருக்கு என்ன நடக்குது அப்படின்னா சூசைட் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு தாட்டு கூட வருது. எதனால் அப்படின்னா படிக்கிறதே இல்லை. நல்லா படிச்சுட்டு இருந்த ஸ்டூடெண்ட்டு தான் ஸ்கூல் லைஃப் வரைக்கும். காலேஜில் வந்ததுக்கப்புறம் இந்த மொபைல் கையில் வந்ததுக்கப்புறம் படிக்கிறது வந்து படிக்கிறத விட மற்ற விஷயங்களை பார்க்குறது தான் அதிகமாகுது. இப்போ கூட இருக்கிற மாணவர்கள் அதிகமாக மார்க் வாங்குறாங்க, இங்கே தேவையில்லாத இன்ஃபர்மேஷன் பார்க்குறதுனால மார்க்கு குறையுது. அப்போ செல்ஃப் எஸ்டீம் குறையுது. அப்போ நெகட்டிவ் இன்ஃபர்மேஷனால் நெகட்டிவ் தாட்ஸ் வந்து மனசில் ஏற்படுது, டிப்ரெஷன் அதிகமாகுது, அவங்க லோ செல்ஃப் எஸ்டீமில் வராங்க, நம்ம வேஸ்ட்டு அப்படின்னு நினைக்கிறாங்க, ஒரு லோன்லினஸ் வருது. ஃப்ரெண்ட்ஸு கூட அவ்வளோவா பேசுறது கூட இல்லை, ஏன்னா கை ஃபுல்லாக எப்போ பார்த்தாலும் மொபைலில் இருக்குது. அப்போ என்ன ஆகிடுது? அதனால் கல்லூரி மாணவர்களுக்கு ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியம். எப்படி உடலுக்கு வந்து எக்ஸசைஸு டயட் இருக்கிறோமோ அதே மாதிரி மனதிற்கான எக்ஸசைஸ் தான் மெடிடேஷன். கூடவே டயட்டு. என்ன டயட் அப்படின்னா டிஜிட்டல் டயட் இருக்கணும். காலையில் ஒன் ஹவர், நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒன் ஹவர் கண்டிப்பாக ஃபோனை தொடக்கூடாது. அதுக்கு அதுக்கு பதிலாக நீங்கள் புக்ஸ் படிங்க, நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்கள், ஆனால் ஃபோனை மட்டும் தொட்டுறாதீங்க. காலையில் எழுந்து முதல் ஒன் ஹவர், நைட்டு படுக்கிறதுக்கு முன்பாக ஃபோனை வந்து ஒரு பத்தடி டிஸ்டன்ஸில் வச்சுடுங்க. இது முக்கியமாக நைட்டில். ஏன்னா காலையிலேருந்து ஃபுல் டே காலேஜிலேருந்து வரீங்க, டியூஷன் போகலாம் சில பேர், சில பேர் வீட்டில் வந்து படிக்கலாம். அதுக்கப்புறம் நைட்டு ரிலாக்ஸேஷன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் கையில் மொபைல் கையில் வருது. இந்த ரிலாக்ஸேஷன் வந்து முதல்ல வந்து வாட்ஸ்அப்பில் ஆரம்பிக்குது, ஃபேஸ்புக்கில் போகுது, இன்ஸ்டாகிராமில் போயிட்டு கடைசியில் ரீல்ஸில் போய் முடியுது. ஒரு நிமிஷத்துக்கு ஒரு புது இன்ஃபர்மேஷன், பல இன்ஃபர்மேஷன். நீங்கள் நீங்கள் ஆக்சுவலாக ரிலாக்ஸேஷனுக்காக தான் மொபைல் கையில் வந்தது. ரிலாக்ஸேஷன்னு எதை சொல்லலாம் அப்படின்னா மெடிடேஷன் தான் ஆக்சுவல் ரிலாக்ஸேஷன். அதாவது நம்மளுடைய எண்ணங்களுடைய ஸ்பீடு வந்து எது குறைவாக இருக்கும் அப்படின்னா பாசிட்டிவ் தாட்ஸு. பாசிட்டிவ் தாட்ஸ் நினைக்கும் பொழுது தாட்ஸோட ஸ்பீடு வந்து குறைவாக இருக்கும், லெஸ் தாட்ஸ் இருக்கும். ஆனால் ரிலாக்ஸேஷனுக்காக நீங்கள் மெடிடேஷனை சூஸ் பண்ணாமல் மொபைலை சூஸ் பண்ணும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா அதிகமான இன்ஃபர்மேஷன், அப்போ தாட்ஸோட ஸ்பீடு ஜாஸ்தி ஆகுது, மோர் தாட்ஸு ஸ்பீடும் ஜாஸ்தி. அப்போ உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் கிடையாது, கிடைக்காது கண்டிப்பாக. அதுக்கு பதிலாக பிரெயின் வந்து ஸ்டிமுலேட் ஆகுது. நைட்டு பகல் மாதிரி காட்டுது, டைம் போகிறதே தெரியறதில்ல, விடிய விடிய போயிட்டே இருக்குது. நிறைய விஷயங்கள் பார்த்துட்டே இருக்கிறீங்க, நிறைய இன்ஃபர்மேஷன் வந்துக்கிட்டே இருக்குது. விடிஞ்சதுக்கப்புறம் தூங்குனா அது சரியான தூக்கமும் வர மாட்டேங்குது. ஆக்சுவலாக தூங்குறதுக்கு சரியான நேரம் வந்து டென் டு ஃபோர். அந்த பத்து மணிலேருந்து நாலு மணிக்குள்ளே கண்டிப்பாக தூங்கியே ஆகணும். அந்த டைமில் கிடைக்கிறது தான் ஒரிஜினல் ரெஸ்ட்டு பிரெயினுக்கு. இப்போ நீங்கள் பாட்டுன்னு மொபைல் ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டே இருக்கிறீங்க, ரீல்ஸில் போயிட்டீங்க, வெளியில் வர முடியல. அதில் வந்து என்ன ஆகுது, ஸ்டிமுலேட் ஆகுது. மைண்டு ஸ்டிமுலேட் ஆகும்போது ப்ளஷர், அதில் ஒரு ப்ளஷர் வந்து கிடைக்குது. இதனால் என்ன நடக்குது அப்படின்னா, அதாவது பெயின் வந்து ஜாஸ்தி. முதல்ல வந்து தெரியல, முதல்ல ப்ளஷர் ஜாஸ்தி ஆகிடுது, பெயின் வந்து தெரியல. ஆனால் கடைசியில் மார்க்கு குறையும் பொழுது தான் தெரியுது நம்ம வந்து வேஸ்ட் பண்ணியிருக்கோம். நம்ம அதே மாதிரி நீங்கள் நைட்லாம் மொபைல் முழிச்சிட்டு மொபைலே பார்த்துட்டு முழிச்சிட்டு இருந்துட்டு விடிகாலையில் தூங்க ஆரம்பிக்கும் பொழுது சரியான தூக்கம் கிடையாது. அது சவுண்ட் ஸ்லீப் அப்படின்னு சொல்ல முடியாது. அரைகுறையாக தூங்கிட்டு காலேஜுக்கு போனால் அங்கேயும் என்ன அப்படி எப்படி வரும் அப்படின்னா அங்கேயும் தூக்கம் தான் வரும். உங்களால் ஸ்டடீஸில் கான்சன்ட்ரேஷன் பண்ணி ஸ்டடீஸை பார்க்க முடியாது, கேட்க முடியாது. தூக்கம் வந்து ரொம்ப முக்கியம். அப்போ தூங்கணுன்னா மொபைலை கொஞ்சம் தூரமாக தள்ளி வைக்கணும். நைட்டு படுக்கிறதுக்கு முன்பாக பத்து மணிக்கு மேலே கையில் மொபைல் வரக்கூடாது.
அதுக்கு வந்து மனக்கட்டுப்பாடு வேணும். இந்த மனக்கட்டுப்பாட்டுக்கு தான் மெடிடேஷன். நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி மெடிடேஷன் பண்ணுங்கள், தியானம் பண்ணுங்கள். நம்மளை பற்றி பாசிட்டிவாக நினைக்கிறது தான் மெடிடேஷன். அப்போ உங்களுக்கு தாட்ஸும் குறையும். அப்போ தூக்கம் வரும், தூங்கிடுங்க. காலையில் எழுந்து படிங்க. காலையில் எழுந்த உடனே மொபைலை கையில் எடுக்காதீங்க, அப்புறமா கூட எடுத்துக்கலாம். முக்கியமாக ஃபஸ்ட்டு ஒன் ஹவர் எடுக்காதீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மொபைல்லேருந்து விடுபட முடியும். கொஞ்சம் கொஞ்சமாக டிஜிட்டல் சைலன்ஸில் இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். கூடுமான வரைக்கும் தேவையான விஷயங்களை மட்டும் பார்க்கலாம். அதுவும் தூங்குறதுக்கு முன்னாடி ஒன் ஹவர் மொபைல் பக்கத்துலேயே வரக்கூடாது. அதுக்கு முன்னாடி எப்போ வேணாலும் பார்த்துக்கோங்க. தேவையான இன்ஃபர்மேஷன் கூட. தேவையில்லாத இன்ஃபர்மேஷன் தான் அதிகமாக பார்க்குறீங்க, அதை குறைங்க. அப்போ வந்து உங்களுக்கு வந்து அந்த டிஜிட்டல் ஒபிசிட்டி குறையும். எந்த அளவு வந்து நம்ம மொபைல்லேருந்து தூரமாக விலகி இருக்கிறோமோ அந்த அளவு ஸ்டடீஸ் வந்து கான்சன்ட்ரேஷனோட படிக்க முடியும். எவ்வளோ கான்சன்ட்ரேஷனோட படிக்கிறோமோ அவ்வளோதான் மெமரியும் ஆகும். அதனால் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக மெடிடேஷன் ரொம்ப தேவை. முக்கியமாக படுக்கிறதுக்கு முன்னாடி மெடிடேஷன் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மெடிடேஷன் பண்ணுங்கள். மொபைலை தூரமாக வைங்க, ஒரு பத்தடி டிஸ்டன்ஸில் வைங்க. அதுக்கப்புறம் அலாரம் கூட மொபைலில் செட் பண்ணாதீங்க. தனியாக பழைய மாதிரி அலாரம் கிளாக் தனியாக வச்சுக்கோங்க. டிஸ்டன்ஸில் வைங்க மொபைலை. கையில் நைட்டு வராமல் பார்த்துக்கோங்க. தூக்கத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. நைட்டு பத்துலேருந்து நாலு மணி வரைக்கும் கண்டிப்பாக தூங்குங்க. அதுக்கு மெடிடேஷன் யூஸ் ஆகும். காலையில் எழுந்து ஃப்ரெஷ் மைண்டில் ஒரு அஞ்சு நிமிஷம் மெடிடேஷன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டடீஸ் புக்கு வச்சு படிங்க. மொபைலில் வந்து முதல் ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் கூட வேணாம், அப்புறமா பார்த்துக்கலாம். எடுத்த உடனே மொபைல் கண்ணில் முழிக்கக்கூடாது. படுக்கும்போது மொபைல் இருக்கக்கூடாது. இதற்கு மன கட்டுப்பாடு வேணும். இந்த மன கட்டுப்பாடு தான் மெடிடேஷன் மூலமாக கிடைக்குது. அதனால் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மெடிடேஷன் ரொம்ப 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 முக்கியத்துவம் வாய்ந்தது. அதுவும் இந்த காலகட்டத்தில். இப்போ உலகம் வந்து ஒரு ராங் டைரக்ஷனில் போயிட்டுருக்கு. இப்போ நாம் வந்து மெடிடேஷன் பண்ணி நம்ம மனதை நம்ம கட்டுப்படுத்தாமல் விட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் பெயின் தான் அதிகமாகும் இல்லைங்களா? அதாவது நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கெயின் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுறதுனால கிடைக்க போகுது. காலேஜ் படிப்போட ஆதாரத்தில் தான் வேலையே கிடைக்க போகுது. இங்கே வந்து காலேஜ் லைஃப் வந்து மிஸ் பண்ணிட்டோம், மார்க் குறைஞ்சிருச்சு அப்படின்னா சரியான ஜாப் கிடைக்காது. அதனால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ படிப்பில் நீங்கள் கான்சன்ட்ரேஷனோட படிக்கணும், படிப்பில் ஃபோக்கஸ் பண்ணணும், மெமரி பவர் இன்க்ரீஸ் பண்ணணும்னா கொஞ்சம் மொபைல்லேருந்து விலகி இருங்க, மெடிடேஷன் கற்றுக்கோங்க. தியானம் பண்ண பண்ண உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் பவர் இன்க்ரீஸ் ஆகும், ஃபோக்கஸ் வரும், மெமரியும் ஜாஸ்தியாகும், நிறைய மார்க் வாங்க முடியும். நல்லது. ஓம் சாந்தி.